இன்னைக்கு அநேகர் திருமணத்திற்காகவும், அநேகர் கல்லறைக்காகவும், அநேகர் ஊர் சட்டத்திற்காகவும் தேவனை மாத்திக்கிட்டு இருப்போம் நொடிக்கு நொடி. ஒரு ஊர் திருவிழாக்கு தாக்கு பிடிக்க முடியாது நம்முடைய விசுவாசத்தை. ஒரு ஊர் திருவிழா வந்துட்டாலே நம்முடைய விசுவாசத்தை என்ன பண்ண முடியாது? தாக்கு பிடிக்க முடியாது. நான் எதற்காக இதை குறிப்பிடுறேன்னா, விசுவாசம் என்பது ஏதோ ஒரு பொருளை எதிர்பார்த்ததா இருக்கவே செய்யாது. விசுவாசம் நம்புறது. இப்ப நான் என் அப்பாவையும் என் அம்மாவையும் இவங்க தான் என் அப்பா, இவங்க தான் என் அம்மான்னு சொல்லிட்டு நம்புறேன்னா, அந்த நம்பிக்கை என்பது ஒரு பொருளுக்காக மாறுபடாது இருக்கு. உனக்கு ஒரு முட்டாய் தரேன், நான் தான் இனிமேல் அப்பான்னு சொல்ல முடியுமா? யாராவது? அப்போ ஒரு பொருளை கொடுத்து விசுவாசத்தை மாற்ற முடியாது. விசுவாசம் என்பது அது ஒரு உறுதித்தன்மையானது, அது இறுதி மூச்சு வரை நம்பக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? நாமத்தின் மூலமாக அநேகரால் பகைக்கப்படுவீர்கள். நீ சபைக்கு வரும்போது அநேக பகைகள் உனக்கு வரும். அதுக்கு முன்னாடி கூட சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் வந்த நோக்கமே சௌகரியமாக வாழ்ந்து விட்டு செல்வதற்கு அல்ல. அப்படி ஒருவேளை நீங்க நினைச்சீங்கன்னா தேவன் இந்த உலகத்தில் வரும்போது அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் எப்படி வாழ்ந்தார்? அவர் நினைத்திருந்தால் மன்னனாக பிறந்திருக்கலாம். ஆனால் அவர் மாட்டு தொழுவத்தில் தான் பிறந்தார். அவர் நினைத்திருந்தால் அந்த யூதர்களை உடைய மத்தியில் ஒரு யுத்த வீரராக வந்திருக்கலாம். ஆனால் அவர் எப்படி தான் பண்ணாரு? ரத்தம் சிந்திதான் மரித்தார். அவர் எதற்கு இவ்வளவு பெரிய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் உங்களுக்கு அநேக பாடுகள் உண்டு, ஆனாலும் தரித்திருங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். அல்லேலூயா. இதை தான் சீஷருக்கு சொல்லி போனார்.